வணக்கம். நாம் இப்போ வந்து பில்ட் எக்ஸ்போக்கு வந்தாச்சு palani யில். ஸோ மார்னிங் 10 o'clockலேருந்து நைட்டு 9 o'clock வரைக்கும் இது ஓப்பனில் தான் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 50 50+ ஸ்டால்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உள்ளே போய் பார்ப்போம் என்னென்ன ஸ்டால்ஸ் இருக்குது அப்படிங்கிறத. வாங்க, அப்படியே அந்த விளாக்ல நீங்களும் ஜாயின் பண்ணிக்கிங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். போகலாம், உள்ளே போகலாம்.
இந்த எக்ஸ்போ வந்து நம்ம இட்டேரி ரோட்ல இருக்க ஸ்டார் திருமண மகாலில் தான் நடந்துட்டு இருக்கு. ரோட்டு மேலேயே தான் இந்த திருமண மண்டபம் இருக்குங்க. அப்படியே நீங்கள் இட்டேரி ரோட்ல வந்தீங்கனாலே இந்த பேனர்ஸ் எல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்ல ரஷ்ஷாக இருக்கும். அந்த இடமே கலர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை வச்சு ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். நீங்கள் அங்கே நிறுத்திட்டு வந்தீங்கன்னா இதுதாங்க பைக்கெல்லாம் அங்கே பார்க் பண்ணுறதுக்கு ஒரு ஏரியா இருக்குது. ஸோ அங்கே கொண்டு போய் நிறுத்திட்டு வந்தீங்கன்னா இதுதான் என்ட்ரன்ஸு. ரெட் கார்பெட் போட்டு உள்ளுக்குள்ளே இவங்க வந்து நம்ம palani பொதுமக்களை எல்லாம் வரவேற்கிறாங்க பில்டர்ஸ் அசோசியேஷன்ல இருந்து. ஸோ நல்ல அருமையான ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. எப்பவுமே இந்த மாதிரி எக்ஸ்போ, அது எந்த விஷயம் சம்மந்தப்பட்ட எக்ஸ்போவாக இருந்தாலுமே என்ட்ரன்ஸ் ஃபீ மினிமமாக ஒரு 30 ரூபா, 40 ரூபா, 50 ரூபாயிலிருந்து வந்து என்ட்ரன்ஸ் ஃபீ கண்டிப்பாக இருக்கும். ஆனால் இந்த பில்ட் எக்ஸ்போவில் palani யில் நடக்கிறதுல வந்து என்ட்ரன்ஸ் ஃப்ரீ, அது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். ஸோ நீங்கள் வாங்க, முக்கியமாக இதில் வந்து என்னென்ன கடைகள் இருக்குது, என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம இந்த வீடியோவில் எவ்வளோ கவர் பண்ண முடியுமோ கவர் பண்ணலாம். என்னென்ன ஸ்டால்ஸ் இருக்குது அப்படிங்கிறத ஓவராலாக பார்க்கலாம். முழு தகவல் வந்து நம்ம இதில் வந்து சொல்கிறது கஷ்டம். ஏன்னா என்னென்ன கடைகள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லும்போது கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆயிரும். ஸோ இதுதாங்க உள்ளுக்குள்ளே போன உடனே இருக்கிற மொதல் ஸ்டால். இது வந்து சோபா பைப்ஸ் அண்டு ஃபிட்டிங்ஸ். இவங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த லிவிங் ரூமில் தொங்க விடக்கூடிய கொத்து லைட்டு, லைட்டிங்ஸு, அது போக வந்து நம்ம லெட்டினுக்கு வைக்கக்கூடிய சிங்க்கு, அப்புறம் கிச்சனில் வைக்கக்கூடிய சிங்க்கு, அப்புறம் அந்த டேப்ஸு, பாத்ரூமில் நம்ம விதவிதமாக பைப்பெல்லாம் வச்சுருப்போம் இல்லைங்களா, கொக்கி மாதிரி டிசைன் டிசைனாக. ஸோ அந்த ஐட்டங்கள் எல்லாமே வந்து பிராண்டட்ல இவங்க வச்சுருக்காங்க. இவங்க கிட்ட இருக்க பிராண்ட்ஸ் வந்து palaniக்குள்ளே வேற எங்கேயும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருந்தது. நைஸ். வந்தீங்கன்னா சோபா பைப்ஸ் தான் வந்து ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய ஸ்டால். இவங்க கிட்ட வந்து எலக்ட்ரிக்கல் அண்டு எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டங்களும் வந்து கிடைக்கும். ஸோ டைரெக்டாக இவங்களோட ஷாப்புக்கு போய் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அது சம்மந்தப்பட்ட தகவல் ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டது சோபா பைப்ஸ் பற்றி அப்படின்னா கமெண்ட்ல போடுங்க. ஸோ நம்மளுக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸை சொல்கிறோம். அதுக்கு அடுத்த ஸ்டால் பார்த்தீங்க அப்படின்னா அனுஜ் டைல்ஸ். ஸோ இந்த ஸ்டாலில் வந்து டைல்ஸில் என்னென்ன வெரைட்டி இருக்கோ அது எல்லாமே வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்கிறது அது எல்லாமே போட்டிருக்காங்க. என்ன ஸ்கொயர் ஃபீட்டு. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ராஜ அலங்காரத்தில் இருக்கிற முருகன் டைல்ஸ் வந்து ஒரே கல், இது வந்து 12,500 ரூபா சொல்கிறாங்க. இது மாதிரி நிறைய சைஸில் என்ன ஃபோட்டோ வேணுமோ, என்ன டிசைன் நீங்கள் கேட்குறீங்களோ அதை வந்து சிறப்பாக பண்ணி கொடுக்குறதா சொல்கிறாங்க. ஸோ அடுத்த ஸ்டால் வந்தோம் அப்படின்னா அது வந்து மகாலட்சுமி செராமிக்ஸ் அவங்களுடைய ஸ்டால். ஸோ இவங்க வந்து ஒரு எப்படின்னா இவங்க வந்து ஒரு கிச்சன் ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்க போட்டிருக்க அந்த சிம்னி வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் சிம்னி. நார்மலாக வந்து நம்ம ஒரு சில்வர் கலரில் இருக்கும், அதை வந்து நம்ம ஃபிட் பண்ணிடுவோம். ஆனால் இது வந்து முழுக்க முழுக்க சென்சார்லேயே செயல்படுறது அப்படின்னாங்க. புகையுடைய தன்மையை பொறுத்து அதுக்குள்ளே இருக்கிற ஃபேன் எல்லாம் ஒர்க் ஆகும். போக நிறைய அட்வான்டேஜஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்ககிட்டயும் வந்து இந்த tiles, parking tiles, bathroom tiles, அது போக நம்ம இந்த லெட்டின் சிங்க்கு அது எல்லாமே வந்து வச்சுருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா விதவிதமான படிக்கட்டுகளுக்கு போடக்கூடிய கற்கள், அந்த டைல்ஸ் அது எல்லாமே வந்து இந்த ஸ்டாலில் இருந்துங்க. நல்லா இருந்தது. நிறைய வெரைட்டிஸ் வந்து இவங்க வச்சுருக்காங்க. உள்ளுக்குள்ளே வந்த உடனே நமக்கு தெரியுது ஒரே மாதிரி பல கடைகள் இருக்குது, ஒரே ஐட்டம் வந்து கொடுக்குற கடைகள் இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம ப்ரைஸ் வேரியேஷன் என்ன, என்ன மார்க்கெட் நிலவரம் அப்படிங்கிறத ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். அதுக்கு அடுத்த ஸ்டால் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்வர்ண பூமி. ஸோ இவங்க வந்து வீட்டு மனைகள் வந்து விற்கிற ப்ரொமோட்டர்ஸ். தொப்பம்பட்டி கிட்ட வந்து ஒரு சைட் போட்டு எல்லாமே வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க, விற்பனை ஆகிட்டு இருக்கு அப்படின்னாங்க. அது சம்மந்தமான தகவல்லாம் தேவைப்பட்டாலும் நீங்கள் வந்து இந்த நம்பர்களுக்கு கால் பண்ணலாம். அது போக நம்ம இந்த மாவட்டம் இந்த ஏரியாவிலேயே வந்து 43 ஏக்கரில் முதல் முறையாக இவங்க பிளாட் போட்டு பண்ண போகிறாங்களாம். ஸோ அந்த தகவலும் நமக்கு சொன்னாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய ஹோம் லோன் ஸ்டால் போட்டிருந்தாங்க. இவர் வந்து நம்மளுடைய நண்பர் தான். ஸோ ஹோம் லோன் சம்மந்தப்பட்ட ஏதாவது தகவல்கள் உங்களுக்கு தேவைப்பட்டது, கம்மி வட்டியில வீட்டுக்கடன் வாங்கணும், இல்லை வீட்டுக்கடன் வாங்கறதுக்கு என்னென்ன ஃபார்மாலிட்டிஸ், எப்படி வந்து நம்ம ஹோம் லோனுக்கு அப்ளை பண்ணணும், எப்படியெல்லாம் வந்து நம்ம கிரெடிட் ரெக்கார்டெல்லாம் வந்து கிளியராக வச்சுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் இந்த ஸ்டாலுக்கு வந்தீங்கன்னா அந்த தகவலை அண்ணன் உங்களுக்கு சொல்லுவார். அடுத்து வந்து ப்ரெஸ்டீஜுடைய ஸ்டாலுங்க. இவங்களோட மெயின் கான்செப்ட் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அல்ட்ரா ஃப்ரெஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்யூப்மெண்ட்டு வச்சிருக்கிறாங்க. பெரிய பீரோ மாதிரி இருக்கு, அதுக்குள்ள நிறைய கிச்சன் ஐட்டம்ஸும் வச்சுக்கலாம். அதுலேயே வந்து அவனும் இருக்கு, கிரில் அண்டு டோஸ்டரும் வச்சிருக்காங்க. அது போகவும் ப்ரெஸ்டீஜில் நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குங்க. இது அதுக்கு அடுத்த ஸ்டால் தங்கம் இன்ஃப்ரா. ஸோ இவங்க கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா வீட்டு கட்டுமானத்துக்கு தேவையான ரா மெட்டீரியல்ஸ், ஜல்லி, எம் சாண்டு, ரெடிமேடு காங்கிரீட்டு, அது போக வந்து நம்ம கட்டுமான பணிகளுக்கு ஈடுபடுத்தக்கூடிய எர்த் மூவர்ஸ், அந்த ஐட்டங்கள் எல்லாமே வந்து இவங்க கிட்ட இருக்கு.
ரெடிமிக்ஸ் காங்கிரீட்டா, அப்புறம்
ஸோ அது சம்மந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் நீங்கள் இந்த ஸ்டாலுக்கு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஜல்லி, எம்சாண்டு, இந்த எர்த் மூவர்ஸ் எல்லாமே நீங்க
புது வீடு கட்டும்போது நமக்கு முக்கியமான தேவையாக இருக்கக்கூடியது மணல் காங்கிரீட் போடுறதுக்கு ஜல்லி. ஸோ அதோட ப்ரைஸ் எல்லாம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இவங்க கிட்ட கேளுங்க. எனக்கு தெரிஞ்சு இவங்களோட ப்ரைஸிங் அண்டு அந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து நல்லா இருக்கிற மாதிரி இருந்தது. ஸோ நீங்கள் நேரில் வந்து எல்லாம் நான் சொல்கிறது வந்து என்னுடைய கருத்து, என்னுடைய பார்வையில். ஸோ நீங்கள் இங்கே வந்து எல்லாம் சுற்றி பார்த்து இங்கே இருக்கிற எல்லா ஸ்டாலையும் நீங்கள் வந்து விசாரிச்சுட்டு, ஸோ அதையெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு, உங்களுக்கு எது பெஸ்ட்டாக தோணுது அப்படிங்கிறத பார்த்து தான் நீங்கள் வந்து முடிவு எடுக்கணும். இது நான் வீடியோவில் பார்த்து சொல்கிறேன் அப்படின்னா நமக்கு வந்து அந்த நேரத்தில் என்ன தோணுது அப்படிங்கிறத தான் நாம் வந்து சொல்ல முடியும். ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த உட்டன் டோர்ஸ், இங்கே இந்த தண்ணி ஒழுகுற மாதிரி ஒரு கதவு பார்த்தீங்க இல்லைங்களா, அது வந்து எவ்வளோதான் தண்ணி பட்டாலும் அந்த கதவு வந்து எந்த இதுவுமே இத்து போகாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இவங்க கிட்ட வந்து நிறைய லாக்கர்ஸு, ஸ்மார்ட் லாக்ஸு, அது போக டைல்ஸு, செராமிக்ஸு, ஏகப்பட்ட டிசைனில் உட்டன் டோர்ஸ் வந்து இந்த ஸ்டாலில் வச்சுருந்தாங்க. அந்த வாட்டர் ஃபவுண்டைன் மாதிரிலாம் முன்னாடி அழகழகாக வச்சுருந்தாங்க. ஸோ இவங்களோட கலெக்ஷன்ஸுமே நல்லா இருந்ததுங்க. ஸோ அப்படியே இறங்கி வந்தோம் அப்படின்னா அடுத்த லேன். ஸோ அதில் வந்து இங்கே கேஜி இமேஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ கேலரி. இவங்களோட ஒர்க்கே என்னென்னா அந்த ஃப்ரேம் டிசைன்ஸ் தான். ரொம்ப கிராண்டியரான லுக்கில் லிவிங் ரூமில் ஏதாவது நம்ம பெரிய ஃபோட்டோஸ் எல்லாம் மாட்டணும் அப்படின்னா இந்த மாதிரி கிராண்டியர் லுக்கில் இருக்கக்கூடிய ஃபோட்டோ கேலரியெல்லாம் செட் பண்ணால் வீடுக்கே வந்து ஒரு ராயல் லுக் வந்து கிடைக்கும். நம்ம சில நேரங்களை நினைப்போம், ஒரு இன்டிமேட் ஃபீலிங் கொடுக்கணும் அப்படின்னா ஹோமை வந்து சிலர்லாம் ரசிச்சு ரசிச்சு டெக்கரேஷன் பண்ணுவாங்க. அதுக்கான ஐட்டங்கள் வந்து இவங்க இந்த ஸ்டாலில் வச்சுருந்தாங்க. அடுத்து வந்து பெஸ்ட் இன்டீரியர்ஸ் அப்படிங்கிற ஸ்டால். ஸோ இவங்க வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிற விஷயங்களெல்லாம் அழகுபடுத்தக்கூடிய அனைத்து விஷயங்களும் இருக்குது அப்படின்னாங்க. இந்த ஸ்டாலில் அன்ஃபார்ச்சுனேட்லி யாரும் இல்லை. ஸோ அதனால் அந்த தகவல்கள் கேட்க முடியல. மேபி ஏதாவது தகவல் நான் நெக்ஸ்ட் டைம் போகையில் கிடச்சுன்னா அதை அடுத்த வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுறேன். இது வந்து டிக் பயோடெக் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது என்னன்னா செப்டிக் டேங்க் சம்மந்தப்பட்டது.
இது வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் ஆல். இது வந்து டைல் கிளீனர் ப்ளஸ் பிவிசி பைப்பில் உப்படைப்பை க்ளீன் பண்ணுறதுக்காக. இது வந்து செப்டிக் கேர் பயோ லிக்விட், அதாவது செப்டிக் டேங்க்ல வேஸ்டேஜ் இருந்தால் டீகம்போஸ் பண்ணுறதுக்காக. இது நார்மலாக நம்ம கிளாசெட்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு எக்கோ ஃப்ரெண்ட்லி ப்ராடக்ட் இது ரெண்டுமே. இது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் சிங்க்ல இருக்கிற அந்த வேஸ்ட்டை பிளாக் ரிமூவ் பண்ணுறதுக்காக. அது இல்லாமல் நம்ம அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா பயோ செப்ட் டேங்க் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஃபைபர்லையும் பண்ணுறோம், காங்கிரீட்லையும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். லைஃப் டைம் சொல்யூஷன் தான்.
வீடுகளில் பெரிய பஞ்சாயத்து பண்ணக்கூடியது வந்து செப்டிக் டேங்க் தான். ஒரு 5 வருஷம் 10 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்தாலும் அது ஒரு தலைவலி பிடிச்ச வேலை. ஸோ இப்போல்லாம் வந்து இந்த மாதிரி ரெடிமேடு பயோடெக் செப்டிக் டேங்க்கெல்லாம் வந்து வந்திருக்கு. அதெல்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா செப்டிக் டேங்கே நிறையாது அப்படிங்கிறாங்க. அது சம்மந்தப்பட்ட முழுமையான தகவல் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த எக்ஸ்போ வாங்க, இந்த ஸ்டாலில் வந்து கேளுங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் கவர் பண்ணுறது அப்படின்னா என்னென்ன ஸ்டால் இருக்குது அப்படிங்கிறத மேலோட்டமாக நம்ம பார்க்குறோம். ஸோ உங்களுக்கு அது சம்மந்தமான முழுமையான விரிவான தகவல்கள் எக்ஸாக்டாக உங்களுக்கு வேணும்னா கட்டுமான கண்காட்சிக்கு வாங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் நேரில் பார்த்து விசாரித்து அதுக்கப்புறமா முடிவெடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இப்போ இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு கட்டத்தில் இந்த விஷயங்கள்லாம் வந்து தேவைப்படும். அதுக்காக நீங்கள் அந்த விசிட்டிங் கார்டு உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ நாம பார்க்குறது வந்து ஸ்டார் கம்ப்யூட்டர்ஸ் உடைய ஸ்டாலுங்க. இவங்க வந்து ஹோம் செக்யூரிட்டி, கமர்ஷியல் செக்யூரிட்டி ஐட்டங்கள்லாம் வந்து கொடுக்குறாங்க. அதாவது வந்து சிசிடிவி கேமரா, ஸ்மார்ட் லாக்கர்ஸ் அதெல்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது போக கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட சர்வீசஸ் அண்டு அக்சசரிஸ் கொடுக்குறாங்க. எல்லாத்தையும் விட இவங்க யூஸ்டு லேப்டாப்பு மார்க்கெட்லேயே ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸ்லேயும் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ வாங்க, உங்கள் வீட்டுக்கு சேஃப்டி சம்மந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் அங்கே இருக்குது. அது போக வீட்டில் வந்து ஹோம் தேட்டர் செட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா ஒரு ரூமில் தனியாக அதுக்கான ஒரு பேக்கேஜும் அவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. ஸோ நிறைய ஸ்டால்ஸ் போட்டிருக்காங்க. ஏகப்பட்ட டைல்ஸு, ஹோம் டெக்கரேஷன்ஸு, வீட்டை அழகுபடுத்தக்கூடியது, வீட்டை பராமரிக்கிறது, அதே மாதிரி வீட்டை உறுதியாக நம்ம கட்டிடங்களை நிறுத்துறதுக்கான கம்பிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்துக்குமே 3 ஸ்டால் 4 ஸ்டால் அப்படிங்கிறது ரிப்பீட் ஆகும். அதாவது ஒரு பொருளுக்கு 2-3 கடைகளை நீங்கள் இங்கே பார்க்கலாம். அது வந்து நம்ம அதாவது இந்த பார்வையாளர்கள், வாடிக்கையாளர்களுக்கு ரொம்ப ரொம்ப உபயோகமானது. ஏன் அப்படின்னா நம்ம கம்பேர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல இந்த கம்பெனியில் வாங்கினோம்னா நமக்கு இவ்வளோ ரேட்டு கிடைக்குது, இவ்வளோ ஆஃபர் இருக்குது, இந்த ப்ரைஸில் இவங்க கிட்ட வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த விஷயங்களை ஈஸியாக கம்பேர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மார்க்கெட்டில் என்னென்ன புதுசாக வந்திருக்கு கட்டுமான துறையிலங்கிறது இங்கே வந்தீங்கன்னா நல்லாவே தெரிஞ்சுக்கலாங்க. இது வந்து மோட்டார் சம்மந்தப்பட்ட ஒரு ஸ்டால்.
வணக்கம் சார். நம்ம கம்பெனி பேர் வந்து சமுத்திராங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வெர்டிகல் ஓப்பன் ஹோலுங்க. கிணத்துலேருந்து தண்ணி எடுக்கிறதுக்காக இது வந்து போர்வெல் சப் வச்சிருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா mini boost, mini pressure, mini பம்ப்ஸுங்க. இது பார்த்தீங்கன்னா தொட்டிலேருந்து தண்ணி மேலே ஏற்றுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடியது. இதில் அதிலே வந்து அட்வான்ஸ் மாடல், தெரு தண்ணிலையும் எடுத்துக்கலாம், தொட்டிலேருந்து எடுத்துக்கலாம், அதுக்காக பயன்படுத்தக்கூடியது. இது வந்து போர்வெல் யூஸ் பண்ணக்கூடிய கம்ப்ரஸருங்க சார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர்வெல்ல வந்து தண்ணி கம்மியாக இருக்குது அப்படின்னா கம்ப்ரஸர் யூஸ் பண்ணலாம். தண்ணி நல்லா இருக்கிற பட்சத்தில் வந்து போர்வெல் சப் யூஸ் பண்ணலாம். இது ப்ரெஷர் பூஸ்ட் பம்புங்க சார். பாத்ரூம்ஸு, ஷவர்ஸ்லலாம் ப்ரெஷர் நல்லா வரணுங்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடியது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணத்துல பயன்படுத்தக்கூடிய, திறந்த வெளி கிணறுல பயன்படுத்தக்கூடிய ஓப்பன் வால் சப்மர்சிபிள் பம்ப்ஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா அதிலே வந்து வீட்டில் பயன்படுத்தக்கூடிய single phase submersible open well pumps. இது ப்ரெஷர் பூஸ்டர் பம்ப்லேயே வந்து மினி பம்ப்ஸுங்க சார்.
அப்புறம் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆலோ பிளாக்ஸு, ஷாலோ பிளாக்ஸ் அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. பேவர் பிளாக் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் வந்து இந்த பார்க்கிங் ஏரியா, வீட்டுக்குள்ளேயே ஒரு எம்டி ஸ்பேஸ் இருக்குது, அதில் வந்து நம்ம ஸ்டோன் போட்டு டெக்கரேட் பண்ணி பார்க்குறக்கு ஃப்ளோரை அழகுபடுத்தணும்னா நிறைய கலர்ஸில் இவங்க வந்து இந்த மாதிரி இன்டர்லாக்கு கல்லுகள்லாம் வச்சுருக்காங்க. இது வந்து ஸ்கொயர் ஃபீட்டு ரேட்டில் வந்து கொடுக்குறதா சொல்கிறாங்க. அது என்ன சைஸ் என்னங்கிறத நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான தகவல் கிடைக்கும். அடுத்து வந்து ராம்கோ சிமெண்ட் லிமிடெட் அவங்களுடைய டைரக்ட் அவுட்லெட் வந்து ஒன்று போட்டிருக்கிறாங்க. மொத்தமாக நம்ம பில்டிங் எல்லாம் கட்டும்போது நிறைய சிமெண்ட் நம்மளுக்கு தேவைப்படும். அப்போ பல்காக வாங்கில என்ன மாதிரி கன்செஷன் எங்கெங்கெல்லாம் கிடைக்குங்கிறத இங்கே நம்ம கேட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தான், இந்த மாதிரி எக்ஸ்போஸ்ல எல்லாம் கேட்டு வச்சுக்கிட்டோம்னா தான் நமக்கு வந்து நாளை மினி நம்ம பில்டிங் எடுக்கிறதோ இல்லை கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்கும், மேலே ஒரு வீடு எடுப்போம், இல்லை லேண்டு வாங்கி போட்டிருப்போம், புதுசாக வீடு கட்டுவோம். அப்போ போய் நம்ம எல்லாம் தொலாவிட்டு ஒரே நேரத்தில் அலைஞ்சிட்டு இருக்க முடியாதுங்க. அதே மாதிரி நம்ம என்ன பண்ணுவோம்னா டக்குன்னு இது யாரப்ப போய் எல்லாம் அலைஞ்சிக்கிட்டு திரியுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்ட்ராக்ட் ஒர்க்காவோ இல்லை ஒரு என்ஜினியர் கிட்ட மொத்தமாக பேசி நம்ம கொடுத்துருவோம். அது வந்து நமக்கு ஃபர்ஸ்ட் தெரியாது. ஆனால் நம்ம எல்லாம் கட்டி முடிச்சதுக்கப்புறம் யாரோ ஒருத்தர் வந்து சொல்லுவாங்க, எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ஆளுக்கு பூராமே வேடிக்கை பார்த்துட்டு தான் இருக்கு பில்டிங் எழும்பி வர்ற வரைக்கும். அப்பெல்லாம் ஒரு ஆள் வாய் திறக்காது. கட்டி முடிச்சதுக்கப்புறம் எப்ப இதை போய் நீ இவ்வளவு விலை கொடுத்து வாங்கிட்டு சொல்லியிருந்தீங்கன்னா நான் அங்கிருந்து வாங்கி கொடுத்துருப்பேன், இங்கிருந்து இறக்குமதி பண்ணியிருப்பேன்பாங்க. அதனால நாம வந்து தனிப்பட்ட முறையில இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. இந்த நாலேஜை இன்க்ரீஸ் பண்ணிக்கணும் நம்ம. அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இவங்க ஹோம் இன்டீரியர்ஸு, வீட்டுக்கு தேவையான கதவுகள், ரெடிமேடு கதவுகள் எல்லாம் வந்து வச்சிருக்காங்க. அடுத்த ஸ்டால் பார்த்தீங்க அப்படின்னா MS life அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டால் போட்டிருக்காங்க. இவங்க வந்து ஸ்டீல் தான், கட்டடங்களுக்கு தேவைப்படக்கூடிய உறுதியான கம்பிகள் 600+ அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்ல இருக்கக்கூடிய இரும்பு கம்பிகளை இவங்க உபயோகப்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம இவங்களுடைய அந்த கம்பியுடைய தன்மை தரம் என்ன அப்படி சொல்றாங்கன்னா, பழைய இரும்பை காய்ச்சி உருக்கி அதிலிருந்து தயாரிக்காம டைரக்டா அயன் ஓர்ல இருந்து இவங்க புதிய இரும்பா உருவாக்குறதுனால பில்டிங் எத்தனை வருஷம் ஆனாலும் எர்த்குவாக் மாதிரி என்ன டிசாஸ்டர்லாம் வந்தாலும் நிலைச்சு நிற்கும் அப்படிங்கிறாங்க. இது சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ நம்ம சேனல்லே இருக்கு. அதோட ஐ கார்டை நான் இங்கே கொடுக்குறேன், பாருங்க.
சார், இது வந்து காக்கா பொண்ணுன்னு சொல்லுவோம்ல சார், வெர்மிகுலேட் வெயிட்லெஸ் சுருக்கி. இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபைபர் ரீஃபோர்ஸ்மெண்ட் காங்கிரீட்னு சொல்லி மேலே தளம் போடுறதுக்கு கிராக் வராமல் இருக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது.
இப்போ நீங்கள் பார்த்தது வந்து அனிக் பில்டர்ஸ் உடைய ஸ்டால். இந்த ஷாப்புடைய இவங்க மெட்டீரியல்ஸ் பற்றின முழு வீடியோ நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கோம். அதோட ஐ கார்டை நான் இங்கே கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இவங்களோட அந்த வாட்டர் ப்ரூஃப் ஸ்பெஷாலிட்டி என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜியோன் எம்போரியம், இவங்க 1+1 ஆஃபர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இந்த எக்ஸ்போக்காகவே ஸ்பெஷலாக கொடுத்துருக்கிறதா சொல்கிறாங்க. அது சம்மந்தப்பட்ட முழு விவரமும் வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் போட்டிருக்கோம். ஸோ நம்ம சேனலில் இருக்குது, அதையும் நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை இன்னும் அதிக அளவில் உங்களுக்கு தகவல் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக வாங்க, இல்லை அவங்கள கால் பண்ணி கேளுங்க. இந்த ஸ்டாலில் பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் லெவல் கண்ட்ரோலர், அதாவது நம்ம வீட்டில் தண்ணி தொட்டி இருக்கும், மேலே இருக்கும், மொட்டை மாடியில் தான் எல்லார் வீட்லேயும் இருக்கும். ஸோ அது நிறைஞ்சு போச்சுன்னா ஓவர் ஃப்ளோ ஆகும், தீந்து போச்சுன்னா தண்ணியில் வரல, பைப்பில் வரலைன்னா தான் நமக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கிறதுக்காக ஒரு அலாரம் மாதிரி செட் பண்ணி கொடுத்துருவாங்க. தண்ணி குறையிறதுக்கு முன்னாடியே நமக்கு இன்டிமேஷன் கொடுத்துரும். அதே போல் தண்ணி நிறைஞ்சாலும் நமக்கு ஒரு அலாரம் அடிக்கும். அப்போ போய் அதை ஆட்டோமேட்டிக்காக ஆன் பண்ணிக்கலாம், இல்லை மேனுவலாவோ ஆஃப் பண்ணிக்கலாம், ஆன் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியுமே வந்து உங்ககிட்ட அந்த வாட்டர் கண்ட்ரோலர் இருக்குது. ஸோ அதை நேரில் வந்து பாருங்கள், முழு தகவல் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து Sagar cement அப்படிங்கிற ஒரு ஸ்டாலுங்க. இவங்களும் வந்து முழுக்க முழுக்க சிமெண்ட் சம்மந்தப்பட்ட ஒரு ஸ்டால் தான். ஸோ நாலஞ்சு கடையில் நம்ம சிமெண்ட் எல்லாம் கேட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா என்ன தரத்தில் இருக்குன்னு பார்த்து வச்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கோ நம்ம சொந்தக்காரங்களுக்கோ ஃப்ரெண்ட்ஸ்க்கோ தேவைப்படல அவங்களுக்கு வந்து நம்ம அந்த டீட்டெயில் கொடுத்துக்கலாம். நம்மளுமே டக்குன்னு அந்த விசிட்டிங் கார்டு எந்த ஸ்டால்லையுமே நீங்கள் போனீங்கன்னா அவங்களோட நோட்டீஸு விசிட்டிங் கார்டு கொடுத்துருவாங்க. ஸோ அதை வாங்கி பத்திரமா நம்ம வச்சுக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு. அந்த நாலேஜை வந்து நம்ம சேகரிச்சுக்கணும், டீட்டெயிலாக நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லிவிங் ரூமு, சாமி ரூமுக்கு தேவைப்படக்கூடிய ஃபோட்டோக்கள், ஃப்ரேம்ஸ் எல்லாமே வந்து அழகழகாக வச்சுருக்காங்க. என்ன கஸ்டமைசேஷனில் கேட்குறீங்களோ அதை வந்து இவங்க பண்ணி தராங்க. ஃபோட்டோபீடியா அப்படிங்கிற ஸ்டால் நம்ம palani யில் ரமேஷ் தேட்டர்கிட்ட இவங்களோட ஸ்டால் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்கு ரொம்ப நாளாகவே இருக்கிற பஞ்சாயத்தில் ஒன்று வந்து அந்த உப்பு தண்ணி ஹார்டு வாட்டர் சாஃப்ட்னரை நம்மள என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்த்தோம், ஒன்றுமே இப்போ வரைக்கும் விளங்கலை. ஸோ என் ஒய்ஃப் தான் இங்கே வந்து நின்று பார்த்து இவங்ககிட்ட இது மாதிரி ஒன்று இருக்குது, இந்த டிவைஸ் நீங்கள் மாட்டினீங்கன்னா உங்களோட தண்ணி வந்து சாஃப்ட் ஆயிரும், அந்த தண்ணியோட அளவு உப்பு தன்மை ஹார்ட்னஸ் தன்மையெல்லாம் செக் பண்ணுவோம் இல்லைங்க. நம்மள இதில் பார்த்தீங்கன்னா இங்கே தட்டாங்குளம் அம்மன் நகரில் 1200 1300 இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து கம்மி பண்ணிடும் அப்படின்னாங்க. அது போக ஒரு ஃபில்டர் ஒன்று இருக்குது 5000 ரூபாய்க்குனாங்க. ஸோ அதைத்தான் வந்து என் ஒய்ஃபும் பையனும் வந்து நின்று எல்லாம் கேட்டுட்டு இருக்கிறாங்க. இது என்னன்னு தெரியல, வீட்டில் போய் பேசிட்டு தான் நம்ம வந்து முடிவு பண்ணுவோம். 40,000லேருந்து 5000 ரூபா வரைக்கும் மினிமம் இந்த ஹார்டு வாட்டர் சாஃப்ட்னர் வந்து இருக்குன்னாங்க. அதே மாதிரி இது வந்து ஆலோ பிளாக்கு, பாவர் பிளாக்கு அது எல்லாமே வந்து இந்த ஸ்டாலில் போட்டிருக்காங்க. நிறைய ஸ்டால்ஸுங்க, உண்மையிலேயே சூப்பரான விஷயம். palani க்குள்ள நம்ம palani மக்களுக்கு இத்தனை விஷயங்களை ஒரே இடத்துல தெரிஞ்சுக்கிறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க நம்ம பில்டர் அசோசியேஷன்ல இருந்து. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம எங்கேயாவது எங்கே கோயம்புத்தூர்ல கொடிசியால போடுவாங்க, இல்லை திருப்பூர்ல போடுவாங்க, நம்ம அங்கே போய் தான் பார்க்கணும். நான் palani க்குள்ளேயே போட்டிருக்கிறாங்க. நிறைய இந்த இன்டீரியர் டிசைனிங் ஆகட்டும், ஏகப்பட்ட சிவில் இன்ஜினியர்ஸ் ஆகட்டும், நிறைய இந்த செராமிக்ஸு, டைல்ஸு, வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய அத்தனை விஷயங்களுக்கான ஸ்டாலுமே இங்கே இருக்குது. ஸோ வந்து பாருங்க. இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா வேலன் டக்கர்ஸ் இன்டீரியர் டிசைன் பண்ணுறவங்க தான் இவங்க. ஏதாவது நீங்கள் மாடுலர் கிச்சனு, டோர்ஸு, இல்லை வீட்டுக்குள்ளே இருக்கிற ஷோகேஸ் எல்லாம் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா இவங்க கிட்ட பண்ணலாம். அதுக்கு அடுத்து வந்தோம் அப்படின்னா ஒரு ஃபர்னிச்சர் ஸ்டால் ஒன்று இருக்குங்க. அப்படியே ஊஞ்சல், பெரிய எல் ஷேப்பு இருக்கக்கூடிய லிவிங் ரூமில் போடக்கூடிய சோஃபா அது எல்லாமே வந்து வச்சிருக்கிறாங்க. கட்டில், உட்டன் கட்டில் எல்லாமே இருக்குது. ஸோ இந்த ஸ்டால் பார்த்தீங்க அப்படின்னா Ayyappa home decors and interiors. நம்ம இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஐயா ஒருத்தர் நம்ம கவினோட ஃபேன். ஸோ இவர் வந்து பார்த்தோன்னே நம்ம சேனலை பற்றி எல்லாம் கேட்டுட்டு வீடியோலாம் ரெகுலராக பார்ப்பேன்ட்டு பையன் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்டு நல்லா பேசுகிறேன் நல்லா பண்ணான்னு அப்புறம் அவனை கூப்பிட்டு அவனை ப்ளஸ் பண்ணிட்டு போனார். ரொம்ப சந்தோஷம். ஸோ நம்ம இந்த மாதிரி கிரியேட்டர்ஸ்க்கு இப்படிப்பட்ட பாராட்டுகளும் சப்போர்ட்டும் தான் நம்மளுக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்கும். ஸோ இந்த ஸ்டாலில் பார்த்தீங்கன்னா இந்த இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர், ஸோ அது வந்து பாருங்க, நிறைய பேர் அங்கே வந்து வாங்குறதெல்லாம் பார்த்தேன். ஸோ இந்த கடையை வந்து மிஸ் பண்ணிட்டோம். இவங்களுமே வந்து இன்டீரியர் டெக்கர்ஸு, பிளைவுட்ஸு அது எல்லாமே வந்து வச்சுருக்கிறாங்க. அது போக கண்ணாடி ஐட்டங்களும் இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து அந்த மேரேஜ் ஹால்குள்ளே இருக்கிற எல்லா ஸ்டாலையுமே நம்ம வந்து இப்போ பார்த்துட்டோம் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத. இப்போ நம்ம வெளியில வந்துட்டோம் அப்படின்னா வெளியில இருக்கிற ஸ்டால்களை இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. ஒரு 2-3 டூ வீலர் ஸ்டால்ஸ் இருந்தது, ஹோண்டாவோடது. அப்புறம் இன்னொரு ஸ்டால் ஒன்று இருந்தது. அப்புறம் ஃபோர் வீலர் ஸ்டால்ஸும் ஒன்றே ஒன்று இருந்ததுங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் நேரில் வந்தீங்க அப்படின்னா என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்துக்கலாம். அது போக ஒரு மகேந்திரா கார் ஸ்டால் ஒன்று போட்டிருந்தாங்க, டெமோ காரோட. ஸோ அது என்னங்கிறத நீங்கள் வாங்க. அது பேட்ரி காருன்னு நினைக்கிறேங்க, அது EV. So அப்புறம் எக்ஸைடோட ஒரு ரீட்டைல் ஸ்டால் போட்டிருந்தாங்க. டைரெக்டாக நீங்கள் இங்கே பர்ச்சேஸே பண்ணலாம். இவங்க ஒரு யூனிகார்ன் லேசர், இது என்னென்னு ஆக்சுவலாக எனக்கு புரியவே இல்லை, ஏதோ லேசர் கட்டிங் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ அவங்களும் நல்லா பார்த்தாங்க, ஒன்றும் அவங்க தகவல் சொல்கிறதுக்கு யாரும் தயாராக இல்லை. ஸோ அதுக்கு அடுத்த கடைக்கு போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரிக்கு, இது வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்ததுங்க. ஃப்ளை ஆஸ் பிரிக்ஸ்ன்னு சொல்லிட்டு நான் இப்போ தான் மொதல் முறையாக கேள்விப்படுறேன். அதாவது இந்த இடத்துல பெருசாக இருக்குது பார்த்தீங்கன்னா, நீளமாக இருக்குது இந்த கல், வெயிட்டாக இருக்குன்னு தான் நம்ம நினைப்போம். ஆனால் தூக்குனா வெயிட்டே இல்லைங்க. இதில் வந்து நம்ம பில்டிங் கட்டினா ஸ்ட்ராங்காக இருக்கும், எவ்வளோ ஹைட்டுக்கு வேணாலும் கட்டிகிட்டே போகலாம். கீழே இருக்கிற கட்டடத்துக்கு வந்து அழுத்தங்க கம்மியாக தான் இருக்கும். அதனால பில்டிங் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். நான் கேட்டேன், இல்லைங்க வெயிட்டே இல்லைன்னா எப்படி ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு கேட்டேன். இல்லை சார், இது வந்து ஒரு டெக்னாலஜி, இது ப்ரூவ் பண்ணப்பட்டது அப்படின்னு வந்து சொன்னார். வந்து பாருங்க, நல்லா இருந்தது. அதுக்கு பக்கத்தில் வந்து சோலார் பேனல் ஸ்டால் இருந்ததுங்க. அது சம்மந்தப்பட்ட தேவைகள் இருக்கவங்க அங்கே வந்து கேளுங்க. இங்கே வந்து இந்த மசாஜ் ஐட்டங்கள்லாம் வந்து இந்த ஸ்டாலில் போட்டிருந்தாங்க. ஸோ அந்த ஃப்ளையர்ஸ் அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, நல்ல விஷயம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அன்னகாமு ஹார்ட்வேர்ஸ் உடைய ஸ்டால். இதுதான் வந்து லாஸ்ட் ஸ்டால் நம்ம பில்ட் எக்ஸ்போல. இவங்களோட பெயிண்ட்டு அது எல்லாமே வந்து இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. இவங்க மட்டும் இல்லாமல் பெயிண்ட் வந்து நிப்பான்ல இருந்துமே தனியாக ஒரு ஸ்டால் போட்டிருந்தாங்க. அது மாதிரி இன்னும் ரெண்டு பார்த்த ஞாபகம் எனக்கு. வாங்க நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஐடியா கிடைக்கும். ஸோ இந்த இடத்துக்கு வந்துட்டோம்னா இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேஜில் வந்து கலை நிகழ்ச்சிகள் போட்டிருந்தாங்க. நம்ம வரும்போது ஆர்கெஸ்ட்ரா நடந்துகிட்டு இருந்தது. நிறையா பேர் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. சும்மா உட்காந்து பார்க்காம ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டே பார்க்கறதுக்காக ஒரு சோன் பப்படி கடை, பஞ்சு மிட்டாய், ஐஸ்கிரீமு, பாப்கார்ன் அதெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் குழந்தைகள்லாம் வந்தது அப்படின்னா ஃப்ரீயாக மெகந்தி போட்டுக்கிட்டு இருந்தாங்க, குழந்தைகளை கூப்பிட்டு உட்கார வச்சு. ஸோ அதுவுமே வந்து ஒரு இடத்துல அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஒரு நாள் மெகந்தி, ஒரு நாள் நெயில் ஆர்ட்டு, ஸோ அந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய புது புது விஷயங்களும் இருக்குது. நிறைய ஆச்சரியப்படக்கூடிய ஐட்டங்களுமே வந்து இங்கே போட்டிருக்கிறாங்க. ஸோ வாங்க நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கோ உங்கள் குடும்பத்தில் இருக்க சொந்தக்காரங்களுக்கோ இல்லை உங்கள் நண்பர்களுக்கோ தேவைப்படும். அதனால் ஒரு தடவை வந்து பார்த்து இந்த தகவல்களை எல்லாம் மண்டைக்குள்ளே நம்ம போட்டு வச்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக என்னைக்காவது ஒரு நாள் உபயோகமாக இருக்கும். நம்ம வீடு கட்டுறோம் இல்லை அந்த தேவை இருக்கிற அன்னைக்கு போய் நம்ம தேடும்போது அது நமக்கு கிடைக்காது. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கிங்க. வாங்க, இட்டேரி ரோட்டில் இருக்க ஸ்டார் திருமண மகாலில் தான் இந்த Build Expo வந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் வந்து அந்த ஃப்ரீயாக மெகந்தி போடுற இடம். ஸோ நல்லா இருந்ததுங்க. ஒரு உபயோகமான கட்டுமான பொருள் கண்காட்சியாக வந்து இருந்தது. பிரமாதமான ஒரு அனுபவம். ஸோ நீங்களும் வாங்க, நிறைய பொதுமக்கள் வரணும். இந்த மாதிரி இன்னும் எக்ஸ்போக்கள் வந்து உபயோகமான கண்காட்சிகள் palani க்குள்ள தொடர்ந்து நடக்கணும். அப்போதான் வந்து நாம சப்போர்ட் பண்ணாதான் இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து நடக்கும். அடுத்தடுத்து நடக்கும்போது அது பெரிய அளவுலையும் பண்ணுவாங்க. ஸோ நாமளும் கொஞ்ச நேரம் உட்காந்து எல்லாம் அந்த கலை நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு கிளம்பிட்டோம். அப்போ அந்த கலை நிகழ்ச்சியில பாடுறதெல்லாம் அவன் போடலையா அப்படின்னு கேட்டால் நம்ம அந்த சாங்கெல்லாம் அப்படியே போட்டாலுமே அவங்க பாடுறதை போட்டாலும் நமக்கு வந்து காப்பிரைட் வந்துடும். ஸோ வெளியே வரும்போது பில்டர்ஸ் அசோசியேஷன்ல இருக்கிற அவங்க உறுப்பினர்கள் எல்லாரையுமே வந்து நாம பார்த்து அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு அவங்கள ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு அப்படியே கிளம்பிட்டேங்க. எல்லாத்தையும் விட அற்புதமா எனக்கு மனசுக்கு நெருக்கமா ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கண்காட்சிக்கு வந்துட்டு வெளியில போற அத்தனை நபர்களுக்குமே வந்து ஒரு மரக்கன்று கொடுக்குறாங்க. ஸோ இன்னைக்கு வந்து தென்னங்கன்று கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. வெளியில போன எல்லார் கையிலையுமே வந்து ஒரு மரக்கன்று இருந்தது. அதை பார்க்கும்போதே வந்து கண்கொள்ளா காட்சியா இருந்து எப்படி அடுக்கி வச்சிருக்கிறாங்க பாருங்க. அதுக்கு ஒரு ஆள் போட்டு அதுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுத்து வர்ற மக்களுக்கு நீட்டாக எடுத்து அவங்க வந்து கொடுக்குறாங்க. ஸோ பிரமாதம். இதுக்காகவே அவங்களுக்கு ஒரு சிறப்பான பாராட்டை வந்து விழா கமிட்டியினருக்கு நாம தெரிவிச்சிருவோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட நிறுத்தாம கண்டிப்பா இந்த எக்ஸ்போக்கு நேரில் வந்து பார்த்து கலந்துக்குங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது கார்த்திக். நன்றி, வணக்கம்.